அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். என் பேர் வந்து Mahaboob Afiya. இன்றைக்கி நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து மக்களுடன் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம வந்து ஒரு தலைவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே, இப்போ நம்ம இருக்கிற இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிற தலைவர்கள் இல்லை வாழ்ந்து முடித்தவங்க அப்படின்னு நம்ம யோசித்தோம் அப்படின்னாவே, நம்மளுக்கு முதல்ல அப்படி வர்றவங்க, கண்ணுக்கு முன்னாடி வர்றவங்க ஒரு நேர்மையாக நடந்துக்கிட்டவங்க, எல்லா விஷயத்துலேயும் கண்ணியமாகவும் நேர்மையாகவும் நடந்துக்கிட்டவங்க அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னாவே நம்மளோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் நம்மளுக்கு நல்லாவே தோணும். இதுக்கு முக்கிய காரணம், நபி வந்து மக்களுக்காகவே வாழ்ந்தாங்க, மக்களோடே வாழ்ந்தாங்க, மக்களோட நலனுக்காக நிறைய அயராது உழைத்தாங்க. அவங்களோட 63 வயது ஆண்டு காலத்தில் அவங்க மக்களுக்காக தான் வாழ்ந்திருக்கிறாங்க. எல்லாமே அவங்க வார்த்தைகளால் மட்டும் வாழ்ந்து காட்டலை நம்மளுக்கு, அவங்க வந்து வழிமுறையாக இப்படி தான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்காங்க. ஒரு கூட்டத்தோட தலைவன் தான் அதோட ஊழியன் அப்படிங்கிற ஒரு மொழிக்கு, ஒரு பொன்மொழிக்கு வந்து எடுத்துக்காட்டாக நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இருந்து வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட பண்புகளை பற்றி நம்ம இந்த உரையில பார்க்கலாம். முதல்ல வந்து எப்போதும் மக்கள் நலனின் அக்கறை. என்ன இந்த தலைப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்போவுமே நபி வந்துட்டு மக்களோட நலனில் தான் வந்து எப்போவுமே யோசிப்பாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உஹைது போரில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வந்து அடிபட்டுருச்சு, காயம் ஏற்பட்டுருச்சு. அப்போ வந்து அவங்க கூட இருந்த சஹாபியர்லாம் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் இணை வைப்பவர்களுக்கு எதிராக சாபம் விடலாமே, சாபம் விட்டு பிரார்த்திக்கலாமே இறைவன் கிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டதுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க பாருங்க, நான் சாபம் விடுவனாக அனுப்பப்படவில்லை, நான் அருளாகவே அனுப்பப்பட்டுள்ளேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து அறிவிப்பவர் வந்து அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. இது வந்து முஸ்லீம் நபிமொழி தொகுப்பில் இருக்குது. இதை உறுதிப்படுத்த விதமாக அல்லாஹ் வந்து திருமறையில் என்ன சொல்கிறான் அப்படின்னா, அல்லாஹுடைய ரஹமத்தின் காரணமாகவே நீர் அவரிடம் மென்மையாக, அதாவது கனிவாக நடந்து கொள்கிறீர்கள். சொல்லிர் நீர் கடுகடுப்பானவரும் கடின சித்தமுடையவனாகவும் இருந்தீர்களானால் அவர்கள் உம் சமூகத்தை விட்டு ஓடியிருப்பார்கள். எனவே அவர்களின் பிழையை அலட்சியப்படுத்துவீராக, அவ்வாறே அவர்களுக்காக மன்னிப்பு தேடுவீராக. தவிர சகல காரியங்களிலும் அவர்களுடன் கலந்து ஆலோசனை செய்யும். பின்னர் அவரை பற்றி நீரே முடிவு செய்துவிட்டால் அல்லாஹ்வின் மீதே பொறுப்பேற்படுத்துவீராக. அல்லாஹ் பொறுப்பேற்படுத்துவரை நேசிப்பான். இது வந்து அல் குர்ஆன் 3வது அத்தியாயம் 159வது வசனத்தில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் தம்மத் அப்படிங்கிற உம்மத்தில் வந்துட்டு அவங்க நபி வந்து போய் பிரச்சாரம் பண்ணுறாங்க. பிரச்சாரம் பண்ணுறப்போ வந்து நபிக்கு எதிராக வந்து அவங்க நிறையா வந்து செய்கிறாங்க, ரொம்ப அட்டூழியம் பண்ணுறாங்க. அந்த சமயத்துலேயும் நபி வந்துட்டு அவங்கள வந்து எதுவும் சாபம்லாம் விடலை. அதுக்கப்புறம் வந்து நபி வந்து தம்மோட உம்மத்து மேலே எவ்வளோ அக்கறையாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசித்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து நபி ஒரு வார்த்தை சொல்கிறத வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னோட உம்மத்துக்கு இது கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவே நான் இதை வந்து கடமை ஆக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுக்கு எடுத்துக்காட்டாக நம்ம வந்து தொழுகையோட எண்ணிக்கை எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு 5, அல்லாஹ் வந்து 50 எண்ணிக்கை கொடுத்தா அதை வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்லி, அதுக்கப்புறம் உன்னோட உம்மத்துக்கு இது சரி வராது அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லி, அதுக்கப்புறம் அவங்க போய் 5 எண்ணிக்கையாக வாங்கிட்டு வந்தாங்க. இது எதுக்காக அப்படின்னா அவங்க நம்ம உம்மத்தோட மேலே இருந்த அக்கறையினால. அப்புறம் வந்து உது செய்கிறப்போ ப்ரஷ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதையும் வந்து நபி வந்து நம்மளோட உம்மத்து மேலே எடுத்த அக்கறையினால தான் அதையும் வந்து கடமை ஆக்கலை. நம்மளுக்கு ஒரு முக்மீன் மேலே நபி அவர்கள் காட்டிய அக்கறை வந்து குரானில் வந்து சூரா தௌபால வந்து கடைசி வசனத்துக்கு முந்தின வசனமாக ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, முக்மீன்களே, நிச்சயமாக உங்களிலிருந்தே ஒரு தூதர் உங்களிடம் வந்திருக்கிறார். நீங்கள் துன்பத்திற்குள்ளாகிவிட்டால் அது அவருக்கு மிக்க துன்பம் கொடுக்கிறது. அன்றியும் உங்கள் நன்மைகளை அவர் பெரிதும் விரும்புகிறார். இன்னும் முக்மீன்கள் மீது கருணையும் கிருபையும் உடையவராக இருக்கிறார். இது வந்து அல்லாஹ் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு மட்டும் கொடுத்த ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, கருணையும் கிருபையும், அதாவது ரவுஃப் ரஹீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபிக்கு வந்து கொடுத்துருக்க சிறப்பாக வேற எந்த நபிக்கும் அல்லாஹ் வந்து திருமறையில சொல்லலை. இது வந்து அல் குர்ஆன் 9வது அத்தியாயம் 128வது வசனத்துல இருக்கு. இது போல பத்ரு போர்ல வந்து நபி அவர்கள் வந்து கைதிகளாக நிறைய பேரை வந்து பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. அப்படி பிடிச்சிட்டு வந்தவங்களுக்கு நபி வந்து கொடுத்த பனிஷ்மெண்ட் என்ன தெரியுமா? மற்றவங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கறது தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எளிமையான, இப்படி யாராவது ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்களா, அந்த மாதிரி ஒரு மனசுல வந்து ரொம்ப இரக்கமுடையவராக நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்காங்க. அப்புறம் மக்காவோட வெற்றியில போதும் கூட வந்து எதிரிகள்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களோட மேலே தப்பு இல்லை இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் இப்படிலாம் சொல்கிறாங்க அப்படின்னா, நபி வந்து நம்மளோட உம்மத்து மேலே கொண்ட அக்கறையும் அன்புனாலையும் தான். நபி வந்து இதே மாதிரி நபியோட தோழர்களுக்கும் இப்படி தான் வந்து போதிக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. நபி அவர்கள் என்னையும் முஆத் இப்னு ஜஃபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமன் நாட்டுக்கு வந்து அனுப்பி வச்சாங்க. அப்படி அனுப்பி வைக்கிறப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மார்க்க விஷயத்தில் மக்களிடம் எளிதாக நடந்து கொள்ளுங்கள், மக்களை சிரமப்படுத்தி விடாதீர்கள், நற்செய்திகளை அதிகம் கூறுங்கள், எச்சரிக்கை செய்யும் போது கூட வெறுப்பேற்றாதீர்கள், தீர்ப்பளிக்கும் போது இணக்கமாக நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து புகாரியில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நபிக்குன்னு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நிறைய பண்புகள் இருக்குது. இரையச்சம், நீதி தவறாமை, அறிவு கூர்மை, நிர்வாகத்திறன், துணிவு, தியாகம், அர்ப்பணிப்பு, பரந்த உள்ளம், தொலைநோக்கு பார்வை, தன்னலமற்ற சேவை, எளிமை, இதெல்லாமே நபிக்கு இருக்கிற பண்புகள்.
அப்புறம் நோயாளிகள்கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஒரு இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு முஸ்லீம் வந்து இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் வந்து 5. என்ன அப்படின்னா, சலாமுக்கு பதிலுரைப்பது, நோயாளியை விசாரிப்பது, ஜனசாவை பின்தொடர்வது, விருந்து அழைப்பை ஏற்றுக்கொள்வது, தும்முபவருக்கு மறுமொழி கூறுவது. இது புகாரில் இருக்குது. இதே மாதிரி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்கிறதுக்கு ஒரு சிறுவன், யூத சிறுவன் இருந்திருக்கான். அவங்களுக்கு அந்த பையனுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் விசாரிக்கிறாங்க. இந்த மாதிரி அவனோட தலைமாட்டில் உட்காந்துட்டு சொல்கிறாங்க, நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பையன் உடனே அவங்க அப்பா வந்து பார்க்குறான். அப்போ வந்து அவங்க அப்பா சொல்கிறாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட கூட்ட கட்டுப்படு அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோன்னா நபி வந்துட்டு அங்கேருந்து வெளியேறும்போது என்ன சொல்லிட்டு போகிறாங்கன்னா, நரகத்துலேருந்து பாதுகாத்த அல்லாவுக்கே எல்லா புகழும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இது வந்து புகாரில் இருக்குது. இதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து 7 செயல்கள் வந்து ஒரு முஸ்லீம்க்கு கட்டளையிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, நோயாளிகளை விசாரிப்பது, ஜனசாவை பின்தொடர்வது, தும்மியவருக்கு வந்து அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு எர்ஹம்குல்லா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சலாமுக்கு பதிலளிப்பது, அப்புறம் முக்கியமாக அக்கிரமத்துக்கு உள்ளானவங்களுக்கு உதவுவது, அப்புறம் விருந்துக்கு அழைப்பை ஏற்றுக்கொள்வது, சத்தியம் செய்தவரின் சத்தியத்தை நிறைவேற்றுவது. ஸோ இதில் அக்கிரமம் செய்தவங்களுக்கு உதவுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அது ஏன் அப்படி வந்து என்ன உதவ சொல்கிறாங்க அப்படிங்கிறத அடுத்த தலைப்பை நம்ம பார்க்கலாம். அநீதி இழைத்தவங்களை நம்ம தட்டி கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக குரான் வந்து நம்மளுக்கு எச்சரிக்குது. என்ன சொல்லுது அப்படின்னா, பலகீனமான ஆண்களையும் பெண்களையும் சிறு குழந்தைகளையும் பாதுகாப்பதற்காக அல்லாவின் பாதையில் நீங்கள் போர் செய்யாதிருக்க காரணம் யாது? அவர்களே எங்கள் இறைவா, அக்கிரமக்காரர்கள் இவ்வூரை விட்டு விரட்டுவாயாக, எங்களுக்காக உங்களிடமிருந்து ஒரு தக்க ஒரு பாதுகாவலனை தருவாயாக, இன்னும் எங்களுக்காக உன்னிடமிருந்து ஒரு உதவியாளனையும் தருவாயாக அப்படின்னு பிரார்த்திக்கிறாங்க. இது அல் குர்ஆன் 4வது அத்தியாயம் 75வது வசனத்துல இருக்கு. இது போக அல் குர்ஆன் 5வது அத்தியாயம் 2வது வசனத்துல என்ன இருக்கு அப்படின்னா, இப்போ அக்கிரமம் செய்கிறவங்களுக்கு நம்ம எவ்வாறு உதவணும் அப்படிங்கிறதுக்காக இது சொல்லியிருக்காங்க. நன்மையிலும் பயபக்தியிலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளுங்கள், பாவத்திலும் பகைமையிலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ள வேண்டாம், அல்லாஹ்வுக்காகவே பயப்படுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வசனங்களில் வந்து முதன்மையாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அநியாயம் செய்யப்பட்டவருக்கு உதவுவதற்கு எப்போதும் நம் தயாரான நிலையில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை உறுதிப்படுத்துறதுக்காக அகமது நூலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தன் முஸ்லீம் சக முஸ்லீம் வந்து இழிவுக்குள்ளாக்கப்பட்ட போது அவனுக்கு உதவி செய்ய முடிந்திருந்தும் முடியாமல் இருக்கிற அந்த மக்களுக்கு மறுமை நாளில் அல்லாஹ் இழிவுபடுத்துவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்புறம் அல் குர்ஆன் 5வது அத்தியாயம் 78வது வசனத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ராயலின் சந்ததிகளிலிருந்து காஃபிராகிவிட்டவர்களை தாவூத் அலைஹிஸ்ஸலாமும் மரியமின் குமாரர் ஈசா அலைஹிஸ்ஸலாமும் நாவால் சபிக்கப்பட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் இறைவனின் கட்டளைக்கு மாறு செய்தார்கள். இன்னும் தாம் செய்து கொண்டிருந்த தீய காரியங்களை விட்டும் ஒருவருக்கு ஒருவர் தடுப்போராகவில்லை. அவங்க செய்யற ஒரு ஒரு காரியத்துக்கும் இப்போ ரெண்டு பேர் செய்யறாங்கன்னா அவங்களோட தப்பான காரியத்தை கூட அவங்க தடுக்கக்கூடியவங்களா அவங்க இல்லை அப்படிங்கிறதுனால தான் அவங்கள வந்து சபிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அல் குர்ஆன் 5வது அத்தியாயம் 79வது வசனத்துல இருக்கு. ஆனால் நம்ம இன்னைக்கு இருக்கிற சொசைட்டியில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா டே டு டேல எவ்வளோ பிரச்சனை நடக்குது. ஆனால் நம்ம யாருமே எதுவுமே தட்டி கேட்கறதே கிடையாது. இதை வந்துட்டு நம்ம தான் வந்து யோசிச்சு நம்ம செய்யணும். இப்போ ஒருத்தவங்களுக்கு இது கரெக்டு இது தப்பு அப்படின்னா கரெக்டானது தான் நம்ம செய்யணும். ஏன்னா நேர்மையாக நடந்துக்கணும் அப்படிங்கிறத நபியோட பண்பாகவே இருந்திருக்கு. அதனால நம்ம அதை கண்டிப்பாக செய்யணும். அப்புறம் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட வந்து உன் சகோதரன் அக்கிரமக்காரனாக இருக்கும் நிலையில் அக்கிரமக்காரனாக உள்ளவனுக்கு உதவி செய் அப்படின்னு சொல்றாங்க. உடனே மக்கள் வந்து இறை தூதர் அவர்களே, அக்கிரமக்காரனுக்கு நாங்க என்ன உதவி செய்யறது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து அவனோட கைகளை நீங்கள் பிடித்து விட்டு அக்கிரம் செய்யாமல் இருப்பதே வந்து அவனுக்குரிய உதவி அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது வந்து புகாரி 2044வது வசனத்துல இருக்கு. இந்த மாதிரி நம்மளுக்கு நிறையா வந்து விஷயங்கள் வந்து புகாரிலையும் குரான்லேயும் நம்மளுக்கு இருக்கிற ஹதீஸ்லேயும் நபி அவர்கள் வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷஹியான ஹதீஸே நிறைய இருக்குது. அப்படி இருக்கிறப்போ நம்ம இதை சிந்திக்காம எதையுமே நம்மளோட இருக்கிறதுனால தான் நமக்குள்ள நிறைய இழப்புகள் இருக்குது. இப்போ முஸ்லீம் சகோதர சகோதரிகளே வந்து நம்மளோட சகோதரன் தானே, நம்மளோட சகோதரி தானே அப்படின்னு நினைக்கிறதே கிடையாது. இவங்க வந்து எங்களுக்கு தெரியாது, இவங்களை வந்து நம்மளுக்கு தெரியாது அப்படின்லாம் சொல்லிட்டுலாம் இருக்காங்க. ஆனால் ஒரு முஸ்லீமுக்கு இன்னொரு முஸ்லீம் சகோதரன் அப்படின்னு சொல்லிட்டு குரான்லேயும் இருக்குது, ஹதீஸ்லேயும் இருக்குது. அப்படி இருக்கப்போ ஒருத்தவங்க உங்களோட சகோதரருக்கோ உங்களோட சகோதரிக்கோ பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நீங்கள் தானே அதை வந்து தட்டி கேட்கணும். நம்ம தான் முன்னாடி நின்று அதை வந்து என்ன ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் தட்டி கேட்கணும். நம்ம நாட்டில் நிறையா பிரச்சனை நடக்குது. நம்ம நாட்டிலன்னு இல்லை, முஸ்லீம்களுக்குன்னு எதிராகவே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அப்படி இருக்கிறப்போ நம்மளுக்குள்ளே இல்லை ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறதுனால தான் வந்து இவ்வளோ பிரச்சனையும் இன்ன வரைக்கும் நிலையாக இருக்கிறதுக்கு காரணமே. ஸோ முஸ்லீம்களாகிய நம்ம, இறைவனின் அடியார்களாகிய நம்ம வந்து இதெல்லாம் நம்மளாம் சிந்திச்சு தயவு செஞ்சு இதெல்லாம் கரெக்டாக தப்பா அப்படிங்கிறத யோசிச்சு நம்மளோட ஹதீஸ் என்ன சொல்லுது, நம்மளுக்கு நபி என்ன சொல்லிட்டு போயிருக்காங்க, குரான்ல என்ன சொல்லியிருக்குது, அல்லாஹ் நம்மளுக்கு என்ன கட்டளையிடுறான் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு எல்லாமே செயல்பட்டாவே நம்மளோட சமூகம் வந்து நிலச்சி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நம்மளோட சமூகத்துக்கு நல்ல பேர் கொடுக்கும் ஒரு நல்ல அடியானாக இருக்க சொல்லி எல்லாருக்குமே ஒரு கனிவான கட்டளைன்னு வச்சுக்கோங்களேன், கட்டளைன்னு விட கனிவான வேண்டுகோள்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு வேண்டுகோளோட நான் என்னோட உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.